வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் உள்ள பொருட்கள், குறிப்பாக துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வழங்குவது சார்ந்து மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு தொடர்ந்து கிடைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுகிறது. ரேஷன் அட்டை மூலமாக மத்திய அரசினுடைய உதவிகளும் கிடைக்கிறது. அதே போல அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களும் மலிவு விலையிலும் இலவசமாகவும் அரசு வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமைத்தொகை உள்ளிட்ட நிதியுதவியும் அரசு தரப்பில் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான இடங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் கடந்த சில மாதமாகவே பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு சரியாக விநியோகம் செய்யப்படவில்லை. ரேஷன் கடைகளுக்கு செல்லக்கூடிய பயனாளிகள் அனைவரும் இதனை வாங்காமல் திரும்பி வருகின்றனர். அடுத்த லோடு எப்போது வருகிறதோ அவற்றை வாங்கிக் கொள்ளலாம் என்று ரேஷன் கடைக்காரர்கள் கூறி வருகின்றனர். இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. இந்த நிலையில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் நேற்று வெளியிட்ட ஒரு அறிவிப்பில் இரண்டு புள்ளி இரண்டு மூணு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா ஒரு கிலோ துவரம்பருப்பு மற்றும் முப்பதுக்கும் ஒரு லிட்டர் பாமாயில் ரூபாய் இருபத்தைந்துக்கும் மானிய விலையில் வழங்கப்படுகிறது. ஜூன் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற முடியாதவர்கள் ஜூலை மாதத்தில் ரேஷன் கடைகளில் சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்கள் முழுமையாக நகர்வு செய்யப்படாத காரணத்தால் குடும்ப அட்டைதாரர்களுடைய நன்மை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டை பெற இயலாதவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை பெற்றுக்கொள்ளலாம் என்று தற்போது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதனால் ஜூலை மாதம் ரேஷன் பொருட்கள், குறிப்பாக வந்து துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெறாதவர்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து இதனை பெற்றுக்கொள்ளலாம் என்று தற்போது தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.